இன்று செவ்வாய்க்கிழமை 25/11/2025 மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தாயக செயலணியின் ஒருங்கிணைப்பாளர் இ. செல்வகுமார் தெரிவித்த கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
நான் இருதயம் செல்வகுமார், தாயக செயலணி வடக்கு கிழக்கு. தாயக செயலணி மூலமாக ஒரு ஊடக அறிக்கையை தாயகத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் சொந்தங்களுக்கும் எங்களுடைய மக்களிடத்திலேயும் பணிவாக ஒரு அன்புரிமையோடு கூட எங்களுடைய அறிக்கையை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். அந்த வகையிலே மாவீரர் நாள் கார்த்திகை 27 தமிழினத்தின் விடுதலைக்காக தம்மை அர்ப்பணித்த மாவீரர்களை சுடரேற்றி வணங்கும் கார்த்திகை 27ஆம் திகதி மாலை 3 மணி முதல் 7 மணி வரை தங்கள் வர்த்தக நிலையங்களின் செயல்பாடுகளை நிறுத்துவதோடு தமிழர் தாயகமெங்கும் சிவப்பு மஞ்சள் கொடியுடன் தோரணங்களை கட்டி பேரெழுச்சி கொள்ள வைப்பதுடன் மாலை சரியாக 6:05 மணிக்கு அனைத்து ஆலயங்களிலும் மணியோசை எழுப்பி மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக பரிபூரண ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.